வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம், பாஜகவை விமர்சனம் செய்த விஜய். பாண்லே நிர்வாக சீர்கேட்டிற்கு கண்டனம், திமுகவினர் ஆர்ப்பாட்டம். பாரதியின் துணிவும் தெளிவும் மாணவர்களுக்கு வர வேண்டும், கவர்னர் கைலாஷ்நாதன் பேச்சு. புனித ஜென்மராகினி மாதா ஆலய ஆண்டு தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தில் முதலமைச்சர் ரங்கசாமியை பாராட்டிவிட்டு பாஜகவை விமர்சனம் செய்த விஜயின் பேச்சால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை உப்பளம் துறைமுகத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டத்தில் கட்சியின் தலைவர் விஜய் பேசினார். இதற்காக பொதுக்கூட்ட வளாகத்திற்கு காலை 10:20 மணிக்கு விஜய் காரில் வந்தார். அங்கு திரண்டிருந்த தொண்டர்களை பார்த்து அவர் கையசைத்தார். இதனைத் தொடர்ந்து அவர் தனது பேச்சை தொடங்கினார். 12 நிமிடம் மட்டுமே அவரது ஒட்டுமொத்த உரையும் இருந்தது. அவர் தனது உரையில் மத்திய பாஜக அரசையும் திமுகவையும் விமர்சித்தார். புதுவையில் என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி நடந்து வருகிறது. ஆனாலும் என்ஆர் காங்கிரஸையோ முதலமைச்சர் ரங்கசாமியையோ தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் விமர்சனம் செய்யவில்லை. பாஜகவை மட்டும் விமர்சனம் செய்தார். மத்திய பாரதிய ஜனதா அரசு மாநில அந்தஸ்து தரவில்லை என்றும், மத்திய நிதி கமிஷனில் புதுவையை சேர்க்கவில்லை, புதுவையை மத்திய அரசு புறக்கணிக்கிறது என்றும் அவர் பேசினார். முதலமைச்சர் ரங்கசாமி பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளித்ததற்காக தனது நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்தார். ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து என்ஆர் காங்கிரஸ் வெளியேறும் என்ற பேச்சு உள்ளது. முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் விஜய்க்கும் நட்புறவு உள்ளது. இதனால் ரங்கசாமி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மற்றும் முதலமைச்சர் ரங்கசாமியை விஜய் விமர்சிக்காதது அதை உறுதிப்படுத்தும் வகையில் உள்ளது. இதனிடையே மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு அனுமதி அளித்த முதலமைச்சர் ரங்கசாமிக்கு விஜய் நன்றி தெரிவித்த காட்சிகளை முதலமைச்சர் ரங்கசாமி செல்போன் மூலம் பார்த்தார். பாண்லே நிர்வாக சீர்கேட்டிற்கு கண்டனம் தெரிவித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாண்லே நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து புதுவை மாநில திமுக மற்றும் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் சார்பில் குருமாம்பேட் பாண்லே நிறுவன வாயில் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர் முன்னேற்ற சங்க பேரவை அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை தாங்கிய இந்த நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி செயலாளர் இளஞ்செழிய பாண்டியன் வரவேற்புரையாற்றினார். திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தொடர்ந்து மாநில துணை அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினருமான கென்னடி, பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத் ஆகியோர் பேசினர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கறவை மாடு வழங்கியதில் ஊழல், தீபாவளிக்கு 1.5 டன் பால் பொருட்கள் அன்பளிப்பு வழங்கியது, தேவைக்கு அதிகப்படியான ஆட்கள் இருந்தும் கொல்லைப்புற ஆட்கள் திணிப்பு, தொழிலாளர்களின் வைப்பு நிதி 20 கோடி ரூபாயை கட்டாமல் இருப்பது ஆகியவற்றை கண்டித்தும் திறமையான IAS அதிகாரிகளை கொண்டு மீண்டும் பாண்டே நிறுவனத்தை உயிர்ப்பிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
ஊழல், பால் வண்டி வைப்பது ஊழல், வண்டி வைப்பது ஊழல், அன்பளிப்பு வழங்குவது ஊழல், அன்பளிப்பு வழங்குவது ஊழல், அன்பளிப்பு வழங்குவது ஊழல். அந்த வழியில் பாண்லேவை, அந்த வழியில் பாண்லேவை, அந்த வழியில் பாண்லேவை, அந்த வழியில் பாண்லேவை, பேசிக் வழியில் பாண்லேவை, பான்டெக்ஸ் வழியில் கூடாதே, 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 என்னாலே கூடாதே, கூடாதே, கூடாதே.
பாரதியின் துணிவும் தெளிவும் மாணவர்களுக்கு வர வேண்டும் என்று கவர்னர் கைலாஷ்நாதன் அறிவுறுத்தியுள்ளார். புதுவை பல்கலைக்கழகத்தில் சுப்பிரமணிய பாரதியார் தமிழ் இலக்கியத்துறை மற்றும் வானவில் பண்பாட்டு மையம் சார்பில் பாரதியாரின் 144வது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. கவர்னர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கி பாராட்டி பேசினார். அப்பொழுது அவர் பாரதிக்கு மொத்தம் 16 மொழிகள் தெரியும் என்றும் அதில் 8 மொழிகளில் புலமை உள்ளவர் என்று கூறுவார்கள். எத்தனை மொழிகளை தெரிந்திருந்தாலும் தன்னுடைய தாய்மொழி தமிழையும் தமிழ் பண்பாட்டையும் நேசித்தவர் பாரதியார் என்று பெருமைப்பட பேசினார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்றும் அவர் கூறியதை எடுத்து கூறினார். தேசப்பற்று என்பது அதுதான் என்றும் நம்முடைய மண்ணையும் மக்களையும் நேசிப்பது, அதைத்தான் பாரதியார் வாழ்ந்து காட்டியதாகவும் பாரதியார் இளைஞர்களின் உந்து சக்தி என்றும் அவர் ஒரு தீர்க்கதரிசி என்றும் பெருமைப்பட தெரிவித்தார். பாரதியின் துணிவும் தெளிவும் மாணவர்களுக்கு வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார். புனித ஜென்மராகினி மாதா ஆலய தேரோட்டத்தில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மிஷன் வீதியில் உள்ள புனித ஜென்மராகினி அன்னை பேராலயத்தின் 334வது ஆண்டு பெருவிழா கடந்த மாதம் 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவில் புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் அன்னையின் உருவம் அச்சிட்டப்பட்ட கொடியை ஏற்றி பெருவிழாவை தொடக்கி வைத்தார். முன்னதாக பேராயர் தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். விழா நடக்கும் நாட்களில் தினமும் காலை மாலை நேரங்களில் திருப்பலியும் சிறிய தேர்பவனியும் நடைபெற்றது. 11 நாட்கள் நடக்கும் இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக நேற்று காலை கூட்டு திருப்பலியும் மாலை 6:30 மணிக்கு ஆடம்பர தேர்பவனியும் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து கொடியிறக்கம் செய்யப்பட்டு விழா நிறைவு பெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை பேராலய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் செய்து வருகின்றனர்.
உருவத்திற்கு முன்பாக இருக்கின்றான். அவருடைய தந்தையின் பெயர் ஸ்டீஃபன். எங்கிருந்தாலும் உங்களுடைய குழந்தையை வந்து பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பூவை எடுக்காதீங்கம்மா, பூவை ஏன் எடுக்கிறீங்க?
இறைமக்கள் அனைவரும் தேருக்கு முன்பாக வருமாறு.
புதுச்சேரி உப்பளம் துறைமுகத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொண்ட பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவரது ஆதரவாளர்கள் ஏராளமானோர் வந்திருந்தனர். அதன் ஒரு பகுதியாக காரைக்குடி மாவட்ட செயலாளர் பிரபுவும் வந்திருந்தார். அவருடைய உதவியாளர் டேவிட் என்பவர் கூட்டத்திற்கு வந்தபோது அவரை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது டேவிட்டிடம் துப்பாக்கி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து அவரிடமிருந்து துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டு அவரை போலீசார் விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர். காவல்துறையினரின் விதிமுறைகளை மீறிய புஸ்ஸி ஆனந்தை கடுமையாக விமர்சித்த காவல்துறை பெண் அதிகாரியால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு போதிய அளவில் கூட்டம் சேராததால் QR கோடு அனுமதி சீட்டு இல்லாதவர்களை அனுமதிக்க கோரி அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் ஈஷா சிங்கிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆத்திரமடைந்த பெண் காவல் அதிகாரி ஏற்கனவே நிறைய பேர் உயிரிழந்திருப்பதாகவும் யாருக்கேனும் உயிரிழப்பு ஏற்பட்டால் போலீசார் தான் பொறுப்பேற்க வேண்டும், காவல்துறை என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று புஸ்ஸி ஆனந்தை எச்சரித்தார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டதா. இதனிடையே கூட்டத்திற்கு 5000 நபர்களை மட்டுமே அனுமதி என்ற நிலையில் QR கோடு வழங்கப்பட்டு அவர்களை மட்டும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதித்தனர். இந்நிலையில் சில தொண்டர்கள் அனுமதிக்காத பட்சத்தில் மாடுகளுக்கு QR கோடு கட்டி பொதுக்கூட்டத்திற்கு அழைத்து வந்து போலீசாருடன் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தேவர் பேரவை ஆண்டு விழாவையொட்டி நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுவை தேவர் பேரவையின் 43ஆம் ஆண்டு விழாவையொட்டி புதுவை 45 அடி சாலையில் அமைந்துள்ள ஆந்திர மகாசபா திருமண நிலையத்தில் விளையாட்டு மற்றும் கலைத்திறன் போட்டிகள் நடைபெற்றது. இதில் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவியம், நடனம், மாறுவேடம், திருக்குறள் ஒப்பித்தல் மற்றும் கோல போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டிகளில் தேவர் பேரவையின் உறுப்பினர்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பேரவையர் தலைவர் தனபாலன், கௌரவ தலைவர் ரத்னசாமி முருகேசன், அவைத்தலைவர் லட்சுமணதேவன் கருப்பையா மற்றும் பேரவை நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்தனர். போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு விழா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி அன்று நடைபெற உள்ளது. அன்று முப்பெரும் விழா நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்படும் என்று விழா குழுவினர் தெரிவித்திருந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெரியசாமி, செல்லதுரை, குட்டவன், முத்துலிங்கம் ஆகியோர் செய்திருந்தனர்.
தேசிய போட்டியில் பங்கேற்கும் குராஷ் மாணவர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டன. தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வரும் 17ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்காக புதுவை குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த வீரர்களுக்கு சீருடை வழங்கும் நிகழ்ச்சி முத்திரையர் பாளையத்தில் உள்ள ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முத்திரையர் பாளையம் ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, பொறையூர் ஆதித்யா மேல்நிலைப் பள்ளி, ஆலங்குப்பம் விஜயஞ்சலி பள்ளி, பாவேந்தர் பள்ளி, ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி பள்ளி ஆகிய பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொள்கின்றனர். இதில் இந்திய பள்ளி கூட்டமைப்பு பொறுப்பாளர் பிரகாஷ், ரவிக்குமார், குராஷ் தற்காப்பு கலை சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் சீருடைகளை வழங்கி போட்டிகளில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர்கள் உடனிருந்தனர். வில்லியனூர் வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற ஐயப்ப பூஜையில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி வில்லியனூர் வசந்த நகர் அருள்மிகு ஸ்ரீ வசந்த வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் உள்ள தர்மசாஸ்தா ஐயப்பன் சுவாமிக்கு 6ஆம் ஆண்டு ஐயப்ப பூஜை மற்றும் அன்னதான விழா நடைபெற்றது. காலை மகா கணபதி ஹோமமும் தர்மசாஸ்திரா ஐயப்பனுக்கு 108 நெய்யாபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இரவு அம்பலத்தில் பழ வகைகளால் அலங்கரிக்கப்பட்டு ஐயப்ப சுவாமிக்கு படி பூஜையும் மகா தீபாராதனையும் காட்டப்பட்டது. இதில் ஏராளமான ஐயப்ப சுவாமிகள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூரில் நடைபெறவுள்ள தேமுதிக மாநாட்டிற்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருந்து 50,000 பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் மாவட்டம் பாசாரில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாநாடு கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறவுள்ளது. இது குறித்த ஆலோசனை கூட்டம் விழுப்புரத்தில் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய வெங்கடேசன், வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி பாசாரில் நடைபெறவுள்ள மாநாட்டிற்கு கட்சி நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து அழைப்பு விடுக்க வேண்டும் என்றும், இதேபோன்று இந்த மாநாட்டில் விழுப்புரம் மாவட்டம் சார்பில் 50,000 பேர் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். அப்போது கட்சி வேட்டி அணியாமல் பேண்ட் சட்டை அணிந்து வந்த நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் அபராதம் விதித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் கட்சியின் மாநில, மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 11,865 ரூபாய். ஒரு சவரன் தங்கம் 94,920 ரூபாய்.
வெள்ளி 10 கிராம் 1960 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தமிழக வெற்றிக் கழக பொதுக்கூட்டம், பாஜகவை விமர்சனம் செய்த விஜய். பாண்லே நிர்வாக சீர்கேட்டிற்கு கண்டனம், திமுகவினர் ஆர்ப்பாட்டம். பாரதியின் துணிவும் தெளிவும் மாணவர்களுக்கு வர வேண்டும், கவர்னர் கைலாஷ்நாதன் பேச்சு. புனித ஜென்மராகினி மாதா ஆலய ஆண்டு தேர்பவனி, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.